வணக்கம். கணவன் வந்து மனைவி கிட்ட ஒரு சம்பவத்தை பத்தி சொல்றாரு. உடனே அவருடைய மனைவி தாலி கயிறை தவிர மற்ற எல்லா தங்கச்சங்களையும் கழட்டி கணவன் கிட்ட கொடுத்து உடனே நம்ம இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கணவனுக்கு வந்து உத்தரவு போடுறாரு. அதுக்கப்புறம் கணவன் வந்து அதிரடியான நடவடிக்கையில் இறங்குறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழு பின்னணி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சில பேர் இந்த வீடியோ பார்க்கும்போதே கண் கலங்க வாய்ப்பு இருக்கு. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பல வீடியோக்கள் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். கடை வீதியின் ஓரமாக நின்று பலூன் விற்றுக் கொண்டிருந்தாள் அந்த பெண். பலூன்களை பார்த்துவிட்டு அதை வாங்குவதற்காக அருகே வரும் குழந்தைகள், ஏன் பெரியவர்களும் கூட அருகில் வந்து அவள் முகத்தை பார்த்தவுடன் சட்டென அவளை விட்டு விலகி போனார்கள். புடவை தலைப்பால் தன் முகத்தின் ஒரு பக்கத்தை மறைத்து கொள்ள போராடி கொண்டிருந்தாள் அவள். ஏனென்றால் அவள் முகம் ஆசிட் வீச்சின் அமில தமுலகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்தது. இது டெல்லி லஜ்பத் நகர் பஜார். தற்செயலாக தான் அந்த பெண்ணை கவனித்தார் ஆகாஷ். அருகே சென்று விசாரித்தார். என்னம்மா நடந்தது? எதனால் உனக்கு இப்படி ஆயிற்று? சற்றென்று தயங்கினாள் அவள். உனக்கு ஏதாவது உதவி செய்யலாம் என்று நினைக்கிறேன், விருப்பம் இருந்தால் சொல் என்றார் ஆகாஷ். அந்த பெண் நிமிர்ந்து ஆகாஷின் முகத்தை பார்த்தாள். சில வருடங்களுக்கு முன்னர் தான் அது கோர சம்பவம் நடந்ததாம். அவள் பக்கத்து வீட்டு பையன்தான் அவன். அந்த பையனின் வீட்டுக்காரருக்கும் இந்த பெண்மணியின் வீட்டுக்கும் கொஞ்சம் நாளாகவே வாய் தகராறு. அது முற்றி இப்படி ஆசிட் வீச்சில் வந்து முடியும் என்று எவருமே நினைக்கவில்லை. மறைத்து வைத்திருந்த ஆசிடை எடுத்து சற்றென்று அந்த பையன் முகத்தில் ஊற்றிவிட்டு ஓடிவிட்டான். பதறி துடித்து பக்கத்தில் உள்ளவர்கள் ஆஸ்பத்திரியில் தூக்கி கொண்டு ஓடினார்கள். சில நாள் சிகிச்சை, உயிர் காப்பாற்றி விட்டார்கள். ஆனால் அவன் முகத்தில் அழகை காப்பாற்ற முடியவில்லை. முகம் முழுவதுமே அமில தழும்புகள். வீட்டுக்குள் நுழைந்தாள். அவளது சின்னஞ்சிறு குழந்தை ஓடி வந்து அவளது முகத்தை உற்று பார்த்துவிட்டு ஒரு நொடி திகைத்து நின்றது. அவள் உள்ளுக்குள் திகைத்தாள். குழந்தை தன் முகத்தை பார்த்து பயந்து போய் தன்னை விட்டுவிட்டு விலகி போய் விடுமோ? அவள் சேலை தலைப்பால் தன் முகத்தை மறைத்தும் கொண்டாள். ஆனால் குழந்தை விடவில்லை. தன் அன்னை அருகில் வந்து முகத்தை மறைத்து விடாமல் புடவையை பிடித்து இழுத்து பின் அவளை இறுக்கமாக கட்டிப்பிடித்து கொண்டது. அவளும் கண்ணீரோடு தன் குழந்தையை கட்டி தழுவி கொண்டாள். அமில தழும்புகள் அவள் முகத்தை மாற்றியிருந்தாலும் தன் அம்மாதான் இவள் என அந்த குழந்தை அடையாளம் கண்டு கொண்டது. அன்போடு ஏற்றும் கொண்டது. ஆனால் அவளுடைய கணவனோ அவளை தன் மனைவியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவள் முகத்தை கூட பார்க்காமல் நிமிர்ந்து நின்று வெறுப்போடு சொன்னான், நான் வேறு கல்யாணம் செய்ய போகிறேன். அவள் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. குழந்தையை கையில் தூக்கி கொண்டு புறப்பட்டு விட்டாள். என்ன செய்ய போகிறேன்? எப்படி இந்த குழந்தையை காப்பாற்றப் போகிறேன்? எந்த இலக்குமின்றி கையில் தன் குழந்தையை தூக்கி கொண்டு கடை வீதியில் சுற்றி சுற்றி வந்தாள். இடுப்பிலிருந்து அவள் குழந்தை ஏதோ ஒரு பக்கம் கையை நீட்டி திரும்பி பார்த்தாள். வண்ண வண்ண பலூன்கள் நிறைய தொங்கிக் கொண்டிருந்தன. ஒரு முடிவெடுத்தாள். கலர் கலராய் நிறைய பலூன்களை வாங்கியும் கொண்டாள்.
டெல்லி லஜ்பத் நகர் நிறைந்த மக்கள் கூட்டம் வரும் இடம். அங்கே போய் பலூன்களை கையில் வைத்து கொண்டு நின்றாள். ஹிந்தியிலும் அரைகுறை ஆங்கிலத்திலும் பேசி நிறைய பலூன்களை விற்கவும் ஆரம்பித்தாள். அரைகுறை ஆங்கிலத்தில் அவர் அந்த பெண் காட்டிய அசாத்திய திறமை ஆகாஷை கவர்ந்தது. உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா? ஓரளவு. அப்படியானால் வேறு ஏதாவது அலுவலக வேலைக்கு போகலாமே. அழகாக இருக்கும் பெண்களுக்கு தான் அலுவலகத்தில் வேலை கொடுப்பார்கள். இந்த முகத்தோடு இருக்கும் எனக்கு எப்படி? நான் ஒரு டிராவல்ஸ் நிறுவனம் தொடங்க இருக்கின்றேன். அதில் வேலைக்கு சேர்கிறீர்களா என்று நான் கேட்டேன். இதை பற்றி முழுமையாக விளக்குகிறார் ஆகாஷ். ஷாப்பிங் வந்த இடத்தில் தற்செயலாக அந்த பெண்ணை பார்த்தேன். அதுவரை நான் தனியாக தான் அலுவலகம் எதுவும் இல்லாமலேயே டிக்கெட் புக் செய்து கஸ்டமர்களுக்கு கொடுத்து பிசினஸ் செய்து கொண்டிருந்தேன். இந்த ஆசிட் வீச்சினால் பாதிக்கப்பட்ட பெண்ணை பார்த்தவுடன் இவளுக்கு உதவ வேண்டும் என்று ஏதோ ஒரு சக்தி எனக்குள் இருந்து உந்தி தள்ளியது. அந்த பெண்ணிடம் வேலைக்கு வருகிறாயா என்று கேட்டுவிட்டேனே தவிர அப்போது எனக்கு அலுவலகம் எதுவுமே கிடையாது. வீட்டுக்கு போனவுடனே இந்த பெண்ணை சந்தித்தது பற்றி மனைவிடம் சொன்னேன். ஆகாஷின் மனைவி உடனே சொன்னார், அடடா, கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு நாம் உதவி செய்தே ஆக வேண்டும். எப்படி என்று ஆகாஷ் கேட்க, ஒரு நிமிடம் பொறுங்கள், இதோ வந்து விடுகிறேன். எதுவும் புரியாமல் அமர்ந்திருந்தார் ஆகாஷ். இந்தாருங்கள். நிமிர்ந்து பார்த்த ஆகாஷ் திகைத்து போனார். கழுத்தில் கிடந்த ஒற்றை சங்கிலியை தவிர கையில் கழுத்தில் கிடந்த அத்தனை தங்க நகைகள், பீரோவில் வைத்திருந்த நகைகள் எல்லாவற்றையுமே மொத்தமாக எடுத்து கொண்டு வந்து கணவன் கையில் தந்துவிட்டார் ஆகாஷின் மனைவி. ஆகாஷ் கண் கலங்கி போனார். ஆனால் அவர் மனைவியோ சொன்னார், ஏன் யோசிக்கிறீர்கள்? நீங்கள் பார்த்துவிட்டு வந்த அந்த பெண் நம் சகோதரியாக இருந்தால் நாம் உதவி செய்ய மாட்டோமா? அதன் பிறகு ஆகாஷ் தயங்கவில்லை. மனைவி சொன்ன வார்த்தைகளில் இருந்த மந்திர சக்தி உடனடியாக அவரை செயல்பட வைத்தது. நகைகளை விற்ற பணத்தில் நல்லபடியாக ஆரம்பிக்கப்பட்டது ஆகாஷின் டிராவல் ஏஜென்சியில் இப்போது 6 பெண்கள் வேலை செய்கிறார்கள். அன்றைக்கு கடை வீதியில் பலூன் விற்ற அந்த ஆசிட் பெண் இன்று பல நூறு டிராவல்ஸ் ஆர்டர்களை அந்த கம்பெனிக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். மனைவி கொடுத்த உற்சாகத்தால் இன்னும் இதுபோல ஆசிட் வீச்சினால் பாதிக்கப்பட்ட 15 பெண்களை தேர்வு செய்து அவர்களுக்கும் பயிற்சி அளித்தும் கொண்டிருக்கிறார் ஆகாஷ். அத்தகைய பெண்களும் ஆகாஷை பாராட்ட ஆகாஷ் இத்தனைக்கும் துணை நின்ற தன் மனைவியை பாராட்டுகிறார். அமிலத்தால் அழகை அழிக்கலாம், அக்னியால் உடம்பை அழிக்கலாம், அணுகுண்டால் அகில உலகத்தையும் அழிக்கலாம். ஆனால் எதனாலும் அழியாதது, என்றுமே அழிக்க முடியாது மனித நேயமும் மகத்தான அன்பு மட்டுமே. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.